யார் ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்க?
1 லேக் டோர்னமெண்ட்டோட செமிஃபைனல் லாட் போடுறாங்க. 4 டீம்ஸ் வந்து இது வரைக்கும் வந்திருக்காங்க. ட்ரீம் 11, தளபதி இளங்கோ சிசி, தாதா சிசி,
யாரும் எடுத்துடலாமா?
வீடியோ எடுக்கிறவங்களே சார்.
அப்புறம் சஹாரா சிசி. இந்த 4 டீமுக்கான செமிஃபைனல் லாட் போயிட்டுருக்கு.
ரெண்டு சைட் எடுத்து
எந்தெந்த டீமுக்கும் செமிஃபைனல்ஸ்னு பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் டீம் பண்ணிக்கலாம். தாதா சிசி அவங்களுக்கும்.
தாதா சிசி, நீங்க இந்த சீட்டுண்ணா. சகாரா சிசி, தாதா சிசி, சகாரா சிசி.
சகாரா சரி, உங்களுக்கும் ட்ரீம் 11. அடுத்த ரெண்டு டீம் ஓப்பன் பண்ணிடலாம்.
மேட்ச் மட்டும் ஃபர்ஸ்ட் மேட்ச் எங்களுக்கு போட்டு விடுங்க. இவங்க எப்போ விளையாண்டுருப்பாங்க, டயர்டா இருக்கும்.
இல்லை, நீங்கள் ஆடிடுங்க. சரி, ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆடிடுங்க.
நாங்கள் விளையாண்டுருக்கோம் ஃபர்ஸ்ட் மேட்ச். ட்ரீம் லெவனும் தளபதி இளங்கோ.
தளபதி 11. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது 6 ஓவரு.
இங்கே செமிஃபைனல் லாட் போட்டிருக்காங்க. இதில் வந்து தளபதி இளங்கோ சிசிக்கும் சகாரா சிசிக்கும் ஃபஸ்ட்டு செமிஃபைனலும், ஃபஸ்ட்டு ட்ரீம் 11க்கும் தாதா சிசிக்கும் செகண்ட் செமிஃபைனலும் நடக்க போகுது. ஓடியர் cricket lovers, warm welcome to all. Most anticipated ஒரு கேம்னே சொல்லலாம். First semifinal of the tournament, 1 lakh டோர்னமெண்டோட யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sakala CC versus Dream 11 CC. ரெண்டு டீமுமே வந்து இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாமே டாமினேட் பண்ணி தான் வின் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேருக்கான பேட்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இங்க ball number 1 Vijay to Naveen. First பாலே வந்து கோல்டன் டெலிவரி அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் போச்சுன்னா அது டபுளா கன்வெர்ட் ஆகும். 12 ரன்ஸா கன்வெர்ட் ஆயிருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாலே 12 ரன் கோல்டன் பால் அப்படிங்கிறதுனால. இந்த மேட்ச்க்கு என்ன ஃபார்மேட்னு நான் சொல்லிடுறேன். 6 ஓவர் மேட்ச், ஒரு பாலர் மட்டும் 2 ஓவர் போடணும், 5 பாலர் யூஸ் பண்ணி ஆகணும். இதுல வந்து இவங்க ரெண்டு பேரும் டாஸ் வந்து சகலா சிசி டாஸ் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணாங்க. பேட்டர்ஸ் ரெண்டு பேர் விக்கெட் வந்தாங்க. ஸ்ட்ரைக்ல நவீன் இருக்காரு. இங்க பால் நம்பர் 2 நல்லா ஃபுல்லராக எடுத்துட்டு வந்தார். நல்லா comeback delivery from Vijay, dot. Ball number 3 ஒரு ஃபுல்லர்ல இருந்து டெலிவரி, விஜயே போயிருக்காரு டேக் பண்ண. இந்த பால் ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். நிறைய டாட் வைக்காம சிங்கிள்ஸ் ஆடி லூஸ் பால்ஸ் கிடைச்சா பெரிய ரன்ஸ் அடிக்க மட்டும்தான் டீம் பிளான் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க அவ 60 இருந்து 70 ரன் வச்சா நல்லா ஃபைட் பண்ணக்கூடிய டோட்டலா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் இங்க நியூ நான் ஸ்ட்ரைக்ல இருந்த பேட்ஸ்மேன் இப்போ ஸ்ட்ரைக்கிங் எடுக்க வந்திருக்காரு. இங்க அகைன் ஒரு சிங்கிள் ரொட்டேட் பண்ணிருக்காரு அவரும். நெக்ஸ்ட் ஒன் இங்க 2 ரனுக்கான கால் இருக்கு. கீப்பரே போயிருக்காரு. ஃபீல்டர் ஃபைசலும் மேல இருந்தாரு, ஆனா ஓடல. இங்க ஒரு சிங்கிள் மட்டும். At the end of the first over Dream 11 CC 15 for no loss ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் சூப்பரா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லணும். செகண்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் மகாராஜா வந்திருக்காரு. Right arm bowler, fast medium. Ball number 1 ஸ்லாட்ல போட்டாருங்க. ஆனா இந்த பால் விக்கெட்டுக்குள்ளே சுத்திடுன்றதுக்கு பாக்குறோம். இங்க கீப்பருக்கு வந்திருக்கு. இங்க டாட். நெக்ஸ்ட் ஒன் ஒரு சூப்பரான கட் ஷாட் ஆடி இருக்காரு. 2 ஃபீல்டர் இருக்கு, அங்க கையில தான் போயிருக்கு. மது இருக்காரு ஃபீல்டர். இங்க ஒரு சிங்கிளுங்க. பால் நம்பர் 4 டாஸ் பாலுங்க. அதுக்கான பனிஷ்மெண்ட் பாக்குறோம். வெளியே வா கைக்கான்னு பார்த்தா கையிலேயே மாட்டி இருக்குங்க. லாங்கா கிளியர் பண்ணல. ஒரு நல்ல ரன்னிங் கேட்ச், அந்த ஏரியா ஃபுல்லா கவர் பண்ணி அந்த கேட்ச் எடுத்திருக்காரு தீபக். ஒரு வாழ்த்துக்கள். இங்க ஃபர்ஸ்ட் ஒன்னு லூஸ் பண்றாங்க ட்ரீம் 11 சிசி. ஒரு பெரிய ஷாட்டுக்கு ட்ரை பண்ணி மகாராஜா ஃபர்ஸ்ட் விக்கெட் டேக்கரா இருக்காரு இந்த செமிஃபைனல் ரவுண்ட்ல. ஆல்ரெடி நாலு டீமே பிரைஸ்ல என்டர் ஆயிட்டாங்க. ஆனா இந்த மேட்ச் ஜெயிச்சா ஃபைனல்ல போய் உட்கார முடியும். பார்க்கலாம் எந்த டீம் போட்டி போட்டு ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்க ball number 5 after wicket loss new batsman Raj. ஐயோ, ஒரு லோயர் ஃபுல் டாஸ் பால் நல்லா வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாருன்னா வெளியே போட்டிருக்கலாம். ஆனா இங்க மிஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா வருத்தப்படுவார் நினைக்கிறேன். அவருக்கான ஃபர்ஸ்ட் பால் இங்க dot. Last ball of the second over. Last ball wide போட்டிருந்தாரு. இந்த பால் மட்டைக்கு அடிச்சிருக்காருங்க. அங்க ஃபீல்டர் ஃபைசல் மிட் விக்கெட்ல ஒரு சிங்கிளோட கட் பண்ணிருக்காங்க. இந்த ஓவர் வெறும் 3 ரன்னுக்கு போட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு புல் பேக்கிங் ஓவர்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு சேர்த்து பவுல் பண்ணிருக்காரு இந்த செமிஃபைனல் பேட்டில் Maharaja. At the end of the second over Dream 11 CC 18 for 1 ஆடி இருக்காங்க. ரன் ஃப்ளோ செகண்ட் ஓவர் கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதை வந்து ஈக்குவலைஸ் பண்ண இந்த ஓவர் என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். சகல சிசிக்காக தேர்ட் நியூ பவுலர் இன்ட்ரோ பண்றாங்க. Bowler Ajay, left arm bowler. ஸ்ட்ரைக்ல வந்து ராஜ் இருக்க போறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் கேட்சா காத்துல தான் இருக்கு. ஆனா ஃபீல்டருக்கு தலைக்கு மேல கவர்ஸ்ல போச்சு. இங்க மகாராஜா குட் ஃபீல்டிங் எஃபோர்ட்டுங்க. சூப்பரான ஃபீல்டிங் எஃபோர்ட். இங்க ஒரு சிங்கிள் மட்டும். இங்க நவீன் இருக்காரு. ட்ரீம் 11 சிசியோட ஒரு அவங்க டீமோட பில்லர்னே சொல்லலாம். எல்லா ரவுண்ட் மேட்சஸ்ல இருந்து எல்லாமே 40 பிளஸ் 40 பிளஸ் ரன் ஆடி சூப்பரா வந்து செட்டில் ஆயிருந்தாரு. பவுலிங்கும் நல்லா டாமினேட் பண்ணாரு. இவர் இந்த கிரீஸ்ல நிக்கிறது கண்டிப்பா அவங்க டீமுக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த பால் இப்ப டாட் ஆயிருக்கு. பால் நம்பர் 3 குட் ஷாட்டுங்க. இது வெளியே வா கேட்சான்னு பார்க்கலாம். காத்துல இருக்கு. ரெண்டு பேர் வராங்க. இங்க விஜய் நோ மிஸ்டேக் அவர்கிட்ட இருந்து. இப்ப இந்த நவீன் அவரோட விக்கெட் விடுறாருங்க. இவ்வளவு சீக்கிரமா ஒரு விக்கெட் லூஸ் பண்றது இந்த மேட்ச்ல மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 15 ரன் 8 பாலுக்கு ஆடி இருக்காரு. ரெண்டு சிக்ஸ் கிளியர் பண்ணிருந்தாரு. அவரோட விக்கெட் லூஸ் பண்றாரு. கண்டிப்பா ஒரு சின்ன ஒரு டிராபேக்கை வந்து ஃபேஸ் பண்றாங்க. இருந்தாலும் அவங்க டீம்ல இன்னும் பேட்டர்ஸ் இருக்காங்க, பார்க்கலாம். இங்க விக்கெட் நம்பர் 2 எடுக்கிறாரு அஜய். இங்க அடுத்தது இன்னொரு வைட்டல் பிளேயர்னு சொல்லலாம். ட்ரீம் 11 சிசி சைட்ல லெஃப்ட் ஹேண்டர் செல்வா. இங்க ஸ்ட்ரைட்டா வந்து பவுலர் கைக்கு அடிச்சிருக்காருங்க. இங்க டாட். கோல்டன் பாலை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஃப்ரீ ஹிட் பாலை யூஸ் பண்ணிக்குவாங்களா? இல்லைங்க. ஆனா ஃபுல்லர்ல இருந்து டெலிவரியா பர்ஃபெக்ட்டா எடுத்துட்டு வந்திருக்காரு. நல்ல எக்ஸிகியூஷன். கிரீஸ்குள்ள எடுத்துட்டு வந்து பிச் பண்ணிருக்காருங்க. Good ball. Last ball of the third over. ஒரு அவுட் சைட் எட்ஜ். கீப்பரே போயிருக்காரு. இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். At the end of the third over Dream 11 CC 21 for 2 ஆடி இருக்காங்க. கரண்ட் ரன் ரேட் 7ல வந்து ஃபாலோ பண்றாங்க. லாஸ்ட் ஓவர் போட்டு அஜய் வெறும் 3 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை பிக் பண்ணிருக்காரு. உண்மையாவே எக்ஸ்ட்ராடினரி ஓவரா இருந்திருக்கு. லாஸ்ட் ரெண்டு ஓவர்ல சகல சிசி வெறும் 6 ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி ரெண்டு விக்கெட்டை பிக் பண்ணிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போடுறதுக்காக சகல சிசில இருந்து பவுலர் ஃபைசல் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு நல்ல வேரியேஷன் போடக்கூடிய பவுலர். இங்க அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல செல்வா. குட் பால். இங்க அவுட் சைடு ஆஃப்ல வந்து நல்லா ஷார்ட் ஆஃப் லென்த் இழுத்து போட்டிருக்காரு. இங்க beaten. Last ball wide plus 2 போயிருந்துச்சு. அகைன் ரீபால் வரணும். இந்த பாலும் நல்லா கட்டாச்சு. அங்க ஃபீல்டர் வந்திருக்காரு நவீன். இங்க கரெக்ட் பாலுங்க இது. இந்த பால் வந்து பைஸ்ல ஒரு சிங்கிள் ஓடி இருக்காங்க. பால் நம்பர் 4. இங்க எட்ஜுங்க. ஆனா வந்து கீப்பர் கைக்கே வந்திருக்கு. இங்க டாட். பேக் டு பேக் டாட்ஸை பாக்குறோம். பால் நம்பர் 5 ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் எகைன் ஒரு ரிவர்ஸ் ஷாட்டுக்கு போனாரு. ஆனா நல்ல கனெக்ஷன் இல்ல. இங்க ஃபைசலும் தொடர்ந்து நல்லா டெலிவர் பண்ணிட்டு இருக்காரு. Last ball of the fourth over.
இந்த பால் ஆல் ஆஃப்ல கட்டாச்சு. கவர்ஸ்ல சாரி பாயிண்ட்ல தூக்கி விட்டுருக்காங்க. இங்க ஃபீல்டர் அஜித் ரெண்டாவது ரனுக்காக ரன் அவுட்டுங்க, டைரக்ட் ஹிட். இங்க விக்கெட் நம்பர் 3 காலி. ரன் அவுட் மூலமா ரன்ல கொஞ்சம் ஸ்லோவானாங்க. அதை வந்து டைரக்ட் ஹிட். அந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெம்பு மட்டும்தான் அந்த வியூல தெரியும். கரெக்டா வந்து டைரக்ட் ஹிட் அடிச்சிட்டாரு. இங்க விக்கெட் நம்பர் 3 போகுது. இந்த பால்ல வந்து விக்கெட் பிளஸ் ஒரு ரன் ஆட் ஆகும். At the end of the fourth over Dream 11 CC 26 for 2 ஆடி இருக்காங்க. இந்த ஓவரும் வெறும் 4 ரனுக்கு போட்டு கொடுத்திருக்காரு ஃபைசல். சகல சிசிக்காக ஃபிஃப்த் ஓவர் போறதுக்காக பவுலர் பிரசாந்த் வந்திருக்காரு. இங்க ஃபர்ஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாங்க, ரீபால் வராரு பிரசாந்த். ஆனா இந்த பாலா நல்லா ஸ்டெம்ப் லைன்ல போட்டாரு. இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். அங்க ஃபீல்டர் மிஸ் பண்ணிருக்காரு. 2 ரன் கழுத்துறாங்க. எஸ், அங்க ஃபீல்டர் வந்து ஸ்ட்ரகிள் ஆனதுனால 2 ரன்னா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. பால் நம்பர் 3 ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு. ஃபிட்ச் ஆஃப் the பால் இருந்து நல்லா டேனும் ஆச்சுன்னு சொல்லலாம். இங்க டாட் லாஸ்ட் 2 பாலுமே டாட் போட்டிருக்காருங்க. இங்க நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, டபுள் பேட் ஷாட் இருந்துச்சு. ரன் அவுட் அடிச்சிருந்தா அவுட், ஆனா கையிலே வச்சிருக்காங்க. இங்க டாட் தொடர்ந்து 3 டாட்ஸ் போட்டிருக்காங்க செல்வாக்கு அகேன்ஸ்டா பிரசாந்த். 3 டாட் பார்த்துருக்கோம் பிரசாந்த் கிட்ட இருந்து. எக்ஸ்ட்ராடினரியா பவுல் பண்ணிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் குட் பாலுங்க. ஆஃப்ல குத்தி நல்லா ஒயிட் லைன்லயே ஒட்டி வருது. பேட்ஸ்மேனை தாண்டினதுக்கு அப்புறம் தான் வந்து அதுல மூவ்மெண்ட் அதிகமா இருக்கு. இங்க தொடர்ந்து 4வது பால் டாட் போடுறாரு. இது வரைக்கும் 4 டாட் பார்த்துட்டோம். இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன். இந்த பால் மண்டைக்கு அடிச்சிருக்காரு. 2 ரன் ஓடுவாங்களா? கண்டிப்பா யூஸ் பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். இந்த ஓவரையும் பிரசாந்த் ஒரு எக்கனாமிக்கல் ஓவரா போட்டிருக்காருங்க. வெறும் 4 ரன் மட்டுமே தான் விட்டு கொடுத்திருக்காரு. At the end of the fifth over Dream 11 CC 30 for 3. First இன்னிங்ஸோட last over யாருன்னு பாத்தீங்கன்னா ஃபைசலை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பவுலர் மட்டுமே 2 ஓவர் போட முடியும் அப்படிங்கிற இடத்துல அவர் பிக் பண்ணிருக்காங்க. அவர் ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு 4 ரன் மட்டுமே விட்டு கொடுத்திருக்காரு. இங்க பேட்ஸ்மேன் செல்வா இருக்காரு. லாஸ்ட் ஓவர் பார்த்தோம், 5 டாட் 4 டாட்ஸ் பார்த்திருந்தோம் கன்சிக்யூட்டிவா. இந்த கடைசி ஓவராவது யூஸ்ஃபுல்லா மாத்தினாங்களா மட்டும்தான் ஃபைட்டிங் டோட்டலை வச்சு செகண்ட் இன்னிங்ஸ்ல ஃபைட் கொடுக்க முடியும். பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்கன்னு. ஃபைசல் அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் டெலிவரி பண்ண வர்றாரு. ஸ்ட்ரைக்ல செல்வா. ஒரு ஃபுல்லா டெலிவரி, ஒரு ஃபிளிக் ஆடி இருக்காரு. அங்க ஃபீல்டர் மது. இங்க ஒரு சிங்கிள். விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் ராஜேஷ் வந்திருந்தாரு. இப்பதான் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பேட்டிங் ஸ்ட்ரைக் வந்திருக்கு. இங்க ball number 2 Faisal to Rajesh. Out side ஆஃப்ல போட்டாரு. ஆனா லோயரா வந்திருக்கு. இந்த பாலா கனெக்ட் பண்ண முடியல. பால் நம்பர் 3 ஸ்லாட்ல தான் போட்டாரு. ஆனா பேட்ல வந்து மிஸ் டைம் ஷாட்னு நினைக்கிறேன். பேட்ல பட்டு காலில் பட்டு கொஞ்சம் வைடரா போயிருக்கு. ரெண்டாவது ரனுக்கான அழுத்துறாங்க. உள்ள வந்துட்டாங்க. இங்க 2 ரன்ஸ் வந்து கவுண்ட் ஆகுது. அம்பையர் கால் not out வந்திருக்கு. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். பெரிய ஷாட்கான அப்பீல். இங்க குட் டேக்கனுங்க. இங்க நல்லா ஹைட் ஏறிச்சு. நாங்க நின்று இருந்தோம், எங்க தலைக்கு மேல தான் வந்துச்சு. கீப்பர் நல்லா வந்து அந்த ஏரியா கவர் பண்ணி ஒரு கேட்ச் எடுத்திருக்காரு. விக்கெட் நம்பர் 4 இந்த இடத்துல காலி. ஆஃப்டர் the wicket loss இங்க நியூ பேட்ஸ்மேன் பிரீத்தம் வந்திருக்காரு. லாஸ்ட் 2 பால் தான் இருக்கு இந்த இன்னிங்ஸ் முடிய.
Slower variation. அங்க ஃபீல்டர் சைடில் இருக்காரு, கையிலேயே போயிருக்கு. இங்க wicket number 2, back to back wickets. இங்க இந்த செமிஃபைனல்ல ஃபைசல் பிக் பண்ணியிருக்காரு. வந்த நியூ பேட்ஸ்மேன் ஒரு ஸ்லோயர் டெலிவரி தான், ஆனால் அது கரெக்டாக கையிலேயே அடிச்சுட்டு இருக்காரு லாங் ஆன்ல. இங்க விக்கெட் நம்பர் 5 டவுன் ஆகுது. ஃபைசல் ஆன ஹேட்ரிக். இங்க நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் வந்திருக்காரு. ஹேட்ரிக் எடுப்பாரா அப்படின்னு பார்த்தா இங்க ஒரு அவுட் சைட் ஆஃப்ல போட்டிருக்காரு. இந்த பால் ரன் அவுட் ஆயிருக்குங்க. கீப்பர் எடுத்து போய் ஸ்டம்பிள் அடிச்சிருக்காரு. இந்த ஹேட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காங்க. இங்க டீம் ஹேட்ரிக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். End of the first innings Dream 11 CC 34 for 6 ஆடி இருக்காங்க. 35 ரன் வந்து டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் வந்த ரன்னுக்கு அப்புறமாவே 2 ரன் 3 ரன் ஓவர்னு போட்டு நல்லா பிடிச்சி கொடுத்து அதுக்கப்புறம் நிறைய விக்கெட் இவங்க லூஸ் பண்ணதுனால பெரிய டார்கெட் எடுத்துட்டு வர முடியல. இருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸ்ல எந்த அளவுக்கு இவங்க பவுலிங் பண்ணி கம்பேக் கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Great to be back. எங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸ்ல 35 ரன்ஸ் டார்கெட் சேஸ் பண்ண சகல சீசன்ல இருந்து ரெண்டு பேர் விக்கெட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்ல பிரசாந்த் இருப்பாரு, நான் ஸ்ட்ரைக்ல மகாராஜா இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் பிரீத்தத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க ட்ரீம் 11 சிசிக்காக. 35 ரன் தான், 36 பால் 35 ரன் தான் ஆடணும். பால் பை பால் ரன் இருந்தாலே போதும். ஆனா இங்க வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இவங்க வந்து பால் நல்லா டாட் பால் போட்டு விக்கெட்ஸ் எடுத்துட்டு வந்தா மட்டுமே வந்து ஃபைட் கொடுக்க முடியும். அதை இவங்க கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. அவங்களோட குவார்டர் ஃபைனல் பேட்டர் ரவுண்ட் மேட்ச் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இங்கேயும் அதே பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுது. ஆனா இங்க வந்து சகல சிசி பேட்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்களும் வந்து ஒரு லாங் பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க. விக்கெட்டே போனாலும் பின்னாடி ஆடுறதுக்கு நிறைய பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க லைனா. பார்க்கலாம் எந்த இவங்களுக்கு அகைன்ஸ்டா எந்த ஸ்ட்ராட்டஜியோட இவங்க பவுல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. Stay tuned for second innings. இங்க ஃபர்ஸ்ட் பால் கோல்டன் பால் அப்படிங்கிறதுனால அடிக்கிற ரன் பொறுமை டபுளா கவுண்ட் ஆகும். விக்கெட் வந்தாலும் விக்கெட் கவுண்ட்னு சொல்லியிருக்காங்க. இவங்க first ball Dream 11 CC 6 அடிச்சு அது 12 ரன்னா கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்க. இங்க ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஷார்ட் ஆஃப் லென்த் டெலிவரி போட்டிருக்காரு. இங்க பீட்டன் இருக்காரு batsman Prashanth. Ball number 2 Preetham to Prashanth. Again ஒரு ஃபுல் டெலிவரி அவர் கையிலேயே போயிருக்கு. ரன் அவுட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனா இங்க ஒரு ரன் குயிக்கா ஓடி எடுத்திருக்காங்க சகலாசி. பால் நம்பர் 3. இங்க நாங்க மகாராஜா கேட்ச், பெரிய விக்கெட்டுங்க. இங்க ட்ரை பண்ணாரு, புடிச்சிருந்தா பெரிய ஒரு புல்லட்டா இருந்திருக்கும். கையிலேயே போச்சு. மகாராஜா நான் ஸ்ட்ரைக்ல இருந்த பேட்ஸ்மேன் இப்போ ஸ்ட்ரைக்கிங் எண்டுக்கு வந்திருக்காரு. ஒரு நல்லா ட்ரை பண்ணாங்க. இருந்தாலும் இந்த விக்கெட் கண்டிப்பா ஒரு கீ விக்கெட்டா இருந்திருக்கும். இந்த இடத்துல லாஸ் பண்ணிருக்காங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மகாராஜாக்கு கிடைக்குது. நெக்ஸ்ட் ஒன் இந்த பாலை வந்து ஒரு சிங்கிளுக்காக வர்றாங்க. கீப்பரே போயிருக்காரு அவ்வளவு தூரமா அந்த ஏரியா ஃபுல்லா கவர் பண்ணிட்டு ரன் அவுட்டா அடிச்சிருக்காரா? இல்லைங்க, நல்லா ட்ரை பண்ணாருங்க. எகைன் ஒரு ரன் ஓவர் த்ரோனால எக்ஸ்ட்ரா கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து நல்லா வந்து ஃபைட் பேக் கொடுக்குறாங்க. மூணாவது ரனுக்காகவும் ஓடுறாங்க. அங்க த்ரோல இன்னொரு ஸ்லோனஸ், அங்க அவர்கிட்ட த்ரோ போச்சு. அதை அவர் மறுபடியும் த்ரோ பண்ணனால இங்க ரன் ஒரே ரன் போன இடத்துல 3 ரன்னா கன்வெர்ட் பண்ணிருக்காங்க சகலா சிசி. அந்த ஒரு கேட்ச் மிஸ் பண்ணனால இவ்வளவு ப்ரெஷர்ல அந்த 3 ரன் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். Last ball of the first over. Good பாலுங்க, பர்ஃபெக்டான பால், நல்ல ரிதம்ல போட்டிருக்காரு bowler Preetham. At the end of the first over Sakala CC 4 for no loss ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் டாப் நாட்சா போட்டிருக்காரு. இங்க ட்ரீம் 11 சிசிக்காக செகண்ட் ஓவர் பவுல் பண்ண பவுலர் சதீஷ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. Right arm bowler over the விக்கெட்ல இருந்து இங்க ஸ்ட்ரைக்ல பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் பெரிய ஷாட்டுங்க. அங்க மிட் விக்கெட் ரீஜியன்ல ஒன் பவுன்ஸ்ல ஒரு பவுண்டரியை கிளியர் பண்றாரு பிரசாந்த். ஒரு glorious shot into the deep mid wicket. சூப்பரா கனெக்ட் பண்ணாரு. ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பவுண்டரி அவங்க டீம் போர்டில். பால் நம்பர் 2 ரிவர்ஸ் ஷாட்டுக்கு போயிடாரு. கனெக்ஷன் இருக்குங்க. பெரிய கேப். அது ஆறா நாலான்னு மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஆறுங்க, பெரிய ஆறு. இங்க பிரசாந்த் எடுத்துட்டு வராரு. Back to back big shot. ஒரு 4 ஒரு 6ன்னு சொல்லிட்டு 10 ரன் எடுத்துட்டு வந்துட்டாரு. இந்த செமிஃபைனல் பேட்டில் டார்கெட்டை நோக்கி கொஞ்சம் குயிக்கா மூவ் ஆகுற மாதிரி இருக்கு. இந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலே வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் வந்து எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணியிருக்கும் போது இந்த ரெண்டு பால்னால வந்து அந்த ஓவருக்கும் சேர்ந்து ரன் வந்துருச்சுன்னு சொல்லலாம். பால் நம்பர் 3 ஸ்ட்ரைட்டா பாலர் மேல ப்ரெஷர் இருக்கு. இந்த பால் நல்லா ஃபுல்லா எடுத்துட்டு வந்திருக்காரு. ரன் அவுட்டா? எஸ், இங்க மிஸ்கம்யூனிகேஷன். எஸ், இங்க விக்கெட் நம்பர் 1 டவுன். இங்க ஒரு சிங்கிளுக்காக ஓட போய் அவரோட விக்கெட் லூஸ் பண்றாருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலுமே சூப்பரா ஷாட் கிளியர் பண்ணியிருந்தாரு. இப்போ பாதி கிரவுண்ட் ஓடிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ஆகும்போது அவரோட விக்கெட் எடுத்துட்டாங்க. இங்க ஒரு நல்ல ஒரு மூவ். இங்க ஒரு விக்கெட் மூலமா இந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணிருக்காங்க ரன் அவுட் மூலமா. இங்க ட்ரீம் 11 சிசி லாஸ்ட் மேட்சும் பிரசாந்த் இப்படி தான் ரன் அவுட் ஆனாரு. இவங்க ரெண்டு பேர் தான் கிரீஸ்ல இருந்தாங்க, மகாராஜா பிரசாந்தும். ஒரு மிஸ்கம்யூனிகேஷனால அவங்களோட விக்கெட்டை விட்டாங்க. இங்க அகைன் அதான் நடந்திருக்கு இந்த செமிஃபைனல் ஒன்னுலையும். இப்போ வினோத் நியூ பேட்ஸ்மேன் வந்தாரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே வந்து பாயிண்ட்ல ஒரு சிங்கிள் ஆடி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காரு வினோத். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டு அகைன் ரீபால் வரணும் மகாராஜா ஸ்ட்ரைக்ல. குட் ஷாட்டுங்க. ஒரு ஷார்ட் ஆஃப்ல இருந்து டெலிவரி. கண்டிப்பா இந்த புல் ஷாட் கிளியரும் பண்ணிருக்கு. ஒரு ஸ்கொயர் லெக்ல ஒரு மேக்ஸிமம். இந்த ஓவர்ல வர ரெண்டாவது மேக்ஸிமம். இந்த ஓவர்ல ஒரு ரன் அவுட் ஆயிருந்தாலும் இந்த ஓவர் மட்டுமே கொஞ்சம் எக்ஸலரேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க Sakala CC. Last ball of the over. ஐயோ, இந்த பால் வந்து பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ஒரு கட் ஷாட் ஆட பார்த்தாரு. ஆனால் பேட்ல நல்லா கனெக்ஷன் இல்லை. இங்க தேர்ட் மேன் ரீஜன்ல ஒரு சிங்கிள் போயிருக்கு. இந்த ஓவர் மட்டும் 19 ரன் போயிருக்குங்க. 19 ரன் ஓவரா இருந்திருக்கு. At the end of the second over Sakala CC 23 for 1. இப்போ நெக்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் ராஜேஷ் வந்திருக்காரு. பால் நம்பர் 1 அவர் கையிலேயே போயிருக்குங்க. இங்க dot. Ball number 2 good shot. கேட்சா அப்படின்னு பார்த்தா அங்க கவர்ஸ்லாம் தூக்கி நல்லா மேலே வச்சிருக்காங்க லாங்ல. அதனால ஒன் பவுன்ஸ்ல ஃபீல்டர் கையில போகும். ரெண்டாவது ரனுக்காக ஓடுறாங்க. த்ரோ கொஞ்சம் ஸ்லோவா இருந்ததுனால இங்க ரெண்டு ரன்னை வந்து குயிக்கா வந்து கால் பண்ணி அதை வந்து கன்வெர்ட்டாகவும் பண்ணியிருக்காங்க Sakala CC. 2 runs. Ball number 3 good shot. இங்க பெரிய கேப் இருக்கு. அங்க ஃபீல்டர் வந்துட்டாரு. இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும் டீப் பாயிண்ட்ல. லாஸ்ட் பால் டாட் போட்டிருந்தாரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோயர் ஃபுல் டாஸ் பால் கவர்ஸ்ல ஒரு single. Last ball of the third over. இந்த பாலும் கவர்ஸ்ல ஆடி இருக்காரு. ஃபீல்டர் வந்துட்டாரு பிரீத்தம். இந்த பால் ஒரு சிங்கிளா மட்டும் இருக்கும். இந்த ஓவர் 5 ரன் ஓவரா போட்டு கொடுத்திருக்காரு bowler Rajesh. At the end of the third over Sakala CC 29 for 1. இங்க ஃபோர்த் ஓவர் போறதுக்காக பவுலர் பிரீத்தமாவே எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவர் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு 4 ரன் தான் கொடுத்திருந்தாரு. இங்க ஃபர்ஸ்ட் பாலே டாட். Ball number 2 good ball out side ஆஃப்ல ஒரு சிங்கிள் மட்டும்தான். பால் நம்பர் 3 வினோத் ஸ்ட்ரைக்ல. Good shot. இந்த பால் பெரிய கேப் இருக்குங்க. ஃபைனல் லெக்ல பவுண்டரி போயிருமா அப்படின்னு பார்த்தா அந்த ஃபுல் இருக்கிறனால கண்டிப்பாக ஸ்லோவாகும் பால். இது வரைக்கும் மூணாவது ரன் விக்கெட்ல ஓடிட்டு இருக்காங்க. நாலாவது ரன் ஓடுறாங்க. 4 ரன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல போனால் பாலும் கண்ணுக்கு தெரியாது. இங்கே 4 ரன் இந்த பால்ல கிடைக்கும். 1 run to win. Straight to straight அடிச்சிருக்காரு. பவுண்டரி கிளியர் ஆயிருமா? எஸ், இங்க பவுண்டரியும் போயிருக்கு. பேக் டு பேக் பவுண்டரி அடிச்சு இந்த மேட்ச்ல, இந்த டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா என்டர் ஆயிருக்காங்க சகலா சிசி. ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். சூப்பரா இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாமே பயங்கரமா ஆடி ஒரு நல்ல ஒரு வெல் டிசர்வ்டு டீமா வந்து ஃபைனலில் வந்து அவங்களோட ஸ்லாட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இங்க செமிஃபைனல், ஃபர்ஸ்ட் செமிஃபைனலில் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ட்ரீம் 11 சிசி நல்லா வந்து இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாமே நல்லா ஆடி இருந்தாலுமே இந்த சின்ன சின்ன தவறு, ரன் வந்து ரொம்பவுமே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு லோயர் டோட்டல் தான் வச்சிருந்தாங்க. பவுலிங்லையும் ஒரு ரெண்டாவது ஓவர் வந்து ஒரு 20 ரன் ஓவராக மாறிடுச்சு. அதனால வந்து ஒரு கேட்ச் மிஸ் பார்த்துருந்தோம். இதெல்லாமே அவங்களுக்கு ஒரு சின்ன டிராபேக்காக அமைய இந்த மேட்ச் அவங்க லூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து உருவாயிருச்சு. இருந்தாலும் இந்த டீமும் எந்த டோர்னமெண்ட் போனாலும் ஒரு நல்ல ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல யூனிட்டாக தான் தெரியுறாங்க. ரெண்டு டீமுக்கும் இவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Stay tuned for second semifinal.